ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கிடைமாடு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இது வந்து ஆனால் கொல்லிமலை ஃப்ரெண்டு சைடுங்கிறாங்க. அந்த மேலே ஏறுற சைடு இல்லை, இங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி வர சைடு. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மலையில் தான் மாடு நிற்கிது. இந்த மலையில் எங்கே நிற்கிதுன்னா அங்கே நிற்கிதுங்கிறாப்புல. அந்த இடத்துலையோ அந்த இந்த இடத்துலையோ எங்கேயோ நிற்கிது, ஏறி பார்த்தா தானே தெரியும் அப்படின்றாப்புல. நான் அந்த இடத்துல ஒரு கன்றுக்குட்டி ஒன்று, கன்றுக்குட்டியில் ஒரு பசுமாடு ஒன்று ஓடுனுச்சு மேலே. ஆனால் மேலே கட்டி போட்டிருக்காப்புல. அங்கே போயிட்டு தான் எடுக்கணும். இங்கேருந்து மேலே ஃபுல்லாக நடந்து போகணும் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஒன்று ஒன்று இது எந்த ஏரியா அப்படின்னா நாமக்கல், நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. ரொம்ப பெரிய விஷயம். ஒரு மட்டும்தான் அந்த டிஸ்ட்ரிக்டில் எனக்கு தெரிஞ்சு கிடைமாடு வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். அன்னை மட்டும்தான் வந்திருக்கிறோம் எடுக்கிறதுக்கு. பார்ப்போம் எவ்வளோ மாடு வச்சுருக்காரு, என்ன ஏது, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்கிறத பார்த்துருவோம். ஆனால் ஃபுல்லாக விவசாயம் பூமி தான் அங்கே. ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க நிறைய பேர் இவருக்கு. பார்ப்போம் மேலே ஏறி என்னதான் நடக்குதுன்றதை பார்த்துடலாம். ஹாய் மக்கா, எப்படி இருக்கு பிளேஸ்? நல்லா இருக்குல்ல? இந்த கீழே விழுந்தோம்னா கண்டிப்பாக டெத்து தான். பார்க்குறதுக்கு தர மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க, அதெல்லாம் குட்டி குட்டியாக வீடு. எங்கடா இருக்குது, எங்கடா இருக்குது, எங்கடா இருக்குது, எங்கடா அந்த அங்கே இருக்குது குட்டி குட்டியாக வீடு. ஓடுது மாடு எல்லாம் கீழே பூமியிலேருந்து எனக்கு தெரிஞ்சு இது 1 கிலோமீட்ரு வரும் மேலே. எத்தனை கிலோமீட்டர்லாம் தெரில. ஆனால் தென்னை மரமே கண்ணுக்கு குட்டியோண்டா தான் தெரியுது. இங்கே பாருங்க, இதை பாருங்க. எப்பா சாமி, இதை தேடி கண்டுபிடிச்சி இதை ஓட்டிட்டு திரும்பி அழைச்சிட்டு வந்து மேலே விடணும். ஓ, இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகம் இருக்குது. இதோட கூரை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ கூராக இருக்குது. மனுஷன் இதில் தான் நடந்து போயிட்டுருக்காப்புல டெய்லியும். எல்லாத்தையும் கிழிச்சிக்கிட்டு தான் போகணும். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இதெல்லாம் கிழிச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டு தான் மாடை அழைச்சிட்டு வரணும். பாருங்க, இங்கே காட்டுறேன். நான் கூட ஃபேண்ட்டு லோயர் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இதில் பாருங்க, இந்த கேப்பில் நங்கு நங்குன்னு குத்துது கால்லேயே. ஒரு மனுஷன் இதில் எத்தனை தடவை போகலாம் வரலாம். ஏ அப்பா, டெய்லியும் ஏறி இறங்கிக்கிட்டு மூச்சு வாங்கிடுதுப்பா. அந்த மனுஷன் நான் கூட தேவலாங்க, இறங்கி வந்து தண்ணியை குடிச்சிட்டேன். அந்த மனுஷன் எங்கிட்ட விட்டாலும் அங்கிட்டு போனால் வயக்காட்டில் அமைஞ்சா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு மாட்டு கூடயே நிற்கிறாப்புல. பொட்டு தண்ணி குடிக்கல இன்னும். கிட்டத்தட்ட 2:30க்கு வந்தோம். 2:30க்கு வந்தோம். மணி வந்து இப்போ 4:30. ஆ என்னையா அப்படியே ஏற்றி விட்டா ஏறிக்கும் மேலே. இறக்கிறது மட்டும்தான் கஷ்டம். ஏற்றி விட்டோம்னா அது ஏறிக்கும். மனுஷன் 2:30 to 4:30 அப்படின்னா எத்தனை மணி நேரம்? இதில் ஒரு அரை மணி நேரம், அதில் ஒரு 2 மணி நேரம். ஐயோ, 3 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் தண்ணி குடிக்கலப்பா. மேலே ஏறி ஒரு மலையை முழுசாக சுற்றி முடிச்சாச்சு.
இந்த தண்ணி எதுவுமே ஏரி தண்ணி கிடையாது. அதாவது ஏரி தண்ணினா டேரெக்டாக மழை பெஞ்சு இந்த மாதிரி வர தண்ணி கிடையாது. இது வந்து கிணத்துலேருந்து மோட்ரு இறச்சி இவங்க இந்த மாட்டுக்கு தண்ணி காட்டுறாங்க. இது எல்லாமே அந்த தண்ணி தான். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க பார்த்துட்டே போவோம். வருதா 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 வருதா. இந்த மாடு டெய்லியும் இப்படி தான் இறச்சி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. இது மோட்ரு தண்ணி இறச்சி அதுலேருந்து தண்ணி குடிக்கிறது எல்லா மாடும். மேலேயும் தண்ணி கிடையாது, பொட்டு தண்ணி கிடையாது மனுஷன் குடிக்கிறதுக்கே. நல்லா தான் மழை பெஞ்சாதான் தண்ணி வரும் மாட்டுக்கு மழையெல்லாம். அங்கே பாருங்க, போதா ஓசு கிணறு காட்டுறேன் அப்படியே அங்கிட்டு போயிட்டு. ஹாய் மக்களே, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில் நம்ம தான் அதிக கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாலு இடத்துக்கு போனால் வந்தால் தான் தெரியுது நம்மளையும் விட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் வந்துட்டு அப்பா சாமி முடியல. இந்த கிடை மாடு வீடியோ எடுக்க வந்தேன், ஏடா நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏடா கிடை மாட்டுக்காரங்களாம் 25,000 30,000 சொல்கிறாங்க, நான் அவங்களாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா மலை, எப்பா சாமி அந்த மலையில் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்காங்க மனுஷன். ஒரு தடவை ஏறினா பரவாயில்ல, ரெண்டு தடவை ஏறினா பரவாயில்ல, இதே பொழப்பா திரியிறாங்கய்யா. காசு பணம்லாம் அப்புறங்க, காசு பணம்லாம் எப்படி உழைச்சாலும் சம்பாரிச்சிடலாம். இப்போ இருக்கார் பார்த்தீங்களா, பின்னாடி ஏறிக்கிட்டு தான் இருக்கார். இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியலை ஆக்சுவலி, இங்கே இருக்கிற கொஞ்சம் பார்த்தோம்னா தெரியும். குட்டியோண்டா இருக்காப்புல மனுஷன். ஐயோ அப்பா முடியலை. ஏறி இறங்கினதுக்கப்புறம் தான் இப்படி ஆகிட்டேன் நான்.